சிவனடியார்கள் மற்றும் உலக சித்தர்கள் சர்வ சமய கூட்டமைப்பின் நிர்வாகி திரு அனுகூலநாத சித்தருடைய ஒரு தொண்டர், திருத்தொண்டர் திரு ராஜசேகரன் என்பவர் ஒரு வினாவை எழுப்பியிருந்தார். அதனுடைய நோக்கம் வந்து பலருக்கும் ஒரு தெளிவை ஏற்படுத்த வேண்டும் என்று தான் இருக்கும் போல் இருக்கிறது. ஜாதி மதம் இல்லாத கடவுள் யார்? ஒரு வினா, முதல் வினா. ஜாதி மதம் இல்லாத கடவுள்னால் எந்த கடவுள்? கடவுளுக்கு ஜாதியும் கிடையாது, மதமும் கிடையாது. ஜாதி, மதம், இனம், குலம், தேசம், திசை, மொழி, எந்த இழிவுமே இறைவனை வந்து பற்றாது. உயிர்களுக்கும் கிடையாது. இதை புரிந்து கொள்ள வேண்டும். கடவுளுக்கு மட்டுமல்ல, உயிர்களுக்கும் கிடையாது. இந்தியாவில் மதவாதி என்பவன் யார் என்று சொல்லி ஒரு வினாவை எழுப்பியிருக்கிறார். இந்து சமய, அதாவது வேத நெறி கீழே உள்ள பல்வேறு பிரிவுகள், இவர்கள் யாரையும் வந்து என்னுடைய சமயத்தில் நீ சேர்ந்து கொள் என்று பிற சமயத்தை கேட்க மாட்டார்கள். இந்த சமயத்தை விட்டு யாராவது விலகுகிறார்களா, ஏன் விலகுகிறீர்கள் என்று கேட்க மாட்டார்கள். பிற சமயத்தில் பிறந்தவர்கள் இந்த சமயத்தை நோக்கி, இந்த வேத நெறியை நோக்கி வருகிறார்களா, அவர்களை தடுக்க மாட்டார்கள். இதுதான் இதனுடைய பெரிய பண்பு. இது ஒரு வெட்கக்கேடு. வேறு ஒரு மதத்திலே இறைவனால் பிறப்பிக்கப்பட்டவனை தன்னுடைய மதத்திற்கு ஈர்த்தல் என்பது ஒரு வெட்கக்கேடு என்று நினைக்கக்கூடிய உன்னத நிலை தான் இந்து சமய இது. இந்த பிறரை வந்து பல்வேறு வகையிலே வந்து பல சலுகைகளை கொடுத்தோ இல்லை அச்சுறுத்தியோ வந்து தன்னுடைய மதத்திற்கு ஈர்க்கக்கூடியவன் தன் மதம்தான் உலகம் முழுவதும் இருக்க வேண்டும் என்று செயல்படுகிறானே அவன்தான் மதவாதி என்பதை அன்பர்கள் புரிந்து.